வணக்கம் ஆசிரியரின் உடன்பிறப்புகளே. இன்று திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து புரட்டாசி ஒன்று செப்டம்பர் பதினேழு சமூக நீதி நாள், அதாவது தந்தை பெரியார் அவர்களுடைய நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை நம்முடைய தமிழ்நாடு, இந்திய தாய் திருநாடு, அகில உலகமெங்கும் கொண்டாடுகிறார்கள். நம்முடைய அறிஞர் அண்ணா படிப்பகத்தின் சார்பாக இன்று ஒரு அருமையான கருத்தரங்கிற்கு ஏற்பாடு செய்துள்ளோம். என்னுள் பெரியார் அப்படிங்கிற தலைப்பில் சான்றோர் பெருமக்கள் பேச இருக்கிறார்கள். என்னுள் பெரியார் அதை வந்து உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பெரும்பாலானோருக்கு பெரியாரை பிடிக்காமல் இருக்கலாம். அது ஒரு தவறான புரிதல். பெரியாரை படிக்காததன் காரணமாகவே பிடிக்காமல் இருக்கும். நாங்களாம் வந்து பெரியாரை படித்ததினால் அவரை எங்களுக்கு பிடித்தது, அதைத்தான் இப்பொழுது சொல்கிறோம். நான் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் பொழுது என்னுடைய தமிழ் ஆசிரியர் எனக்கு வந்து பகுத்தறிவு சிந்தனைகளை போதித்தார். அப்போ தான் வந்து நம்ம சிந்திக்க ஆரம்பித்தோம். பள்ளி பருவத்திலேருந்து ஆசிரியர்கள்லாம் சொல்லி கொடுத்தாங்க, கடவுளை வணங்கும் பொழுது நாமும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை ஏற்றுக்கிட்டோம். அது ஒரு நல்ல கருத்தாக இருந்துச்சு. அப்போ எப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போனாலும் கடவுளை கும்பிட்டாலும் என்னையும் காப்பாற்று சாமி, மற்றவங்களையும் காப்பாற்று சாமி அப்படி தான் கும்பிடுவோம். அப்போ அதற்கு அடுத்த ஸ்டேஜ், அதாவது மேல்நிலை பள்ளி பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் பொழுது தமிழாசிரியர் என்ன சொல்லிக் கொடுவாருன்னா, கடவுள் அப்படின்னு ஒன்றும் கிடையாது, நம்முடைய நம்பிக்கை தன்னம்பிக்கை தான் வந்து நம்மளை காப்பாற்றும் அப்படின்னு அவர் போதிச்சார். அப்போ நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கிறோம், ஓ இப்படி ஒன்று இருக்கா, அப்படி ஒன்று இல்லை அப்படிங்கிறத தான் வந்து நம்ம வந்து அப்போ சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். நம்ம மனித சக்தியை விடவும் ஒரு பெரிய ஒரு சக்தியெல்லாம் இருக்கிற மாதிரி ஒன்றும் தெரியல அப்படிங்கிறத அறிவியல் ரீதியாக ஆசிரியர்கள்லாம் வந்து போதிச்சாங்க, ப்ராக்டிக்கலாக சொல்லி கொடுத்தாங்க. அப்போ நம்ம சிந்திக்க ஆரம்பிக்கிறோம், ஓ இப்படி கடவுள்கள்லாம் வந்து ஒரு கற்பனையாக கற்பிக்கப்பட்டது அப்படிங்கிறத அப்போ புரிஞ்சுக்கிறோம். அப்புறம் காலம் போக்கில் அப்படியே போயிட்டுருக்கு, திருமணம் ஆகுது. அப்புறம் கடவுள் நம்பிக்கைகளை கோயிலுக்கு போகணுங்கிறாங்க, போகிறோம். குழந்த பிறக்குது, க குழந்தைக்கு மொட்டை அடிக்கணும், கோயிலில் குலதெய்வம் கோயிலில் போயிட்டுருக்குறோம். அந்த திருமணத்துக்கு பிறகு மாமனார் வீட்டில் உண்மை புத்தகம், பெரியார் பதிப்பகத்துலேருந்து வர்ற உண்மை புத்தகத்தை நிறைய படிப்பதற்கான வாய்ப்பு கிடச்சி.
மற்ற கல்லூரிக்கு பணிக்கு போகும்போதெல்லாம், பேருந்தில் போகும்போதெல்லாம் வந்து அந்த புத்தகத்தை படிச்சுட்டு போகிறது வழக்கமாக இருந்துச்சு. அப்போ தான் வந்து என்னுடைய நான் முழுசாக பெரியாரை படிக்க ஆரம்பித்தேன். அப்போ பிடிக்க ஆரம்பிச்சது. அன்றிலிருந்து இப்போ இன்று வரை நான் வந்து ஒரு பெரியார் சிந்தனையாளராக வலம் வருகிறேன். பெரியார் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னால், நான் என்ன சொல்கிறேனோ நீ அதை கேளு அப்படின்னு வற்புறுத்துவது யாரையுமே கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஏற்றுக்கோ, இல்லைன்னா விட்டுரு. உனக்கு எப்படி உனக்குன்னு ஒரு சுதந்திரம் இருக்குது, தனி உரிமை இருக்குது, நீ அதுபடி செயல்படு. நான் என்னுடைய கருத்தை சொல்லுவேன், அது உனக்கு சரின்னு பட்டுச்சுன்னா ஏற்றுக்க, இல்லைன்னா விட்டுரு, ஒன்றும் வந்து கண்டிப்பு கிடையாது அப்படிங்கிறது தான் அவருடைய கொள்கையாக இருக்குது. அதைத்தான் நாமும் இந்த நிகழ்ச்சியில் சொல்கிறோம். பெரியார் வந்து அனைவருக்குமான பெரியார். சிந்திக்க சொன்னாரே ஒழிய யாரையும் வந்து கண்டித்து சொல்லலை, யாரையும் வந்து மனம் புண்படும்படியாக அவர் பேசலை. இதையெல்லாம் வந்து மற்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டில் வர்ணாசிரம தர்மம், ஒரு ஜாதிக்காரங்க மேலே ஒரு ஜாதிக்காரங்க கீழே அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேணாம். சமூக நீதி, அனைவரும் இந்த நாட்டில் சமம், எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் அப்படிங்கிறது தான் அவருடைய கொள்கையாக இருந்துச்சு. அதைத்தான் வந்து அவர் போதிச்சார். கோயில் வேண்டான்னு அவர் சொல்லலை, கோயிலில் எல்லோரும் போகணும் அப்படிங்கிறது தான் அவருடைய கொள்கையாக இருந்துச்சு. அதற்காக வைக்கம் வீரர் அப்படிங்கிற பேரையும் அவர் வாங்கினார். ஒரு தெரு வழியாக மற்ற சாதிக்காரங்கள் போகக்கூடாது, கோயிலுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிற நிலைமையெல்லாம் மாற்றி இன்று வந்து அனைவரும் வந்து கோயிலை வந்து போகிறாங்க, கோயிலையும் கட்டுறாங்க. இதெல்லாம் வந்து அது நடக்குது, அவரவருடைய சுதந்திரம். அந்த நிகழ்ச்சியெல்லாம் வந்து மனித உரிமையை வாங்கி கொடுத்ததுனால தான் வந்து தந்தை பெரியாரை நம்ம கொண்டாடுறோம். இன்றைக்கும் வந்து பக்கத்து மாநிலமான கேரளம்லேயும் வைக்கம் வீரர் அப்படின்னு அவரை போற்றுறாங்க. ஆகையினால பெரியார் வந்து அனைவருக்குமான பெரியார் அப்படிங்கிறதான் அந்த நேரத்தில் நம்ம சிந்திக்கிறோம். நான் வந்து பெரியாரை பின்பற்றுகிறேன் என்னால் முடிந்த அளவு. ஐயா வந்து கருப்பு சட்டை போட்டுக்கிறாரு, அவர் சில நிறைய கருத்துக்கள்லாம் சொல்லுவார். அது அப்படியே நம்ம வந்து நான் பின்பற்றுகிறேன்னா அப்படி சொல்ல முடியாது. என்னால் இயன்ற அளவு நான் ஐயாவை பின்பற்றுறேன். ஆகையினால் மற்றவர்களும் வந்து அதையே செய்யலாம். முழுசாக வந்து நீங்கள் வந்து பெரியாரை பின்பற்றுங்க அப்படிங்கலாம் கிடையாது. உங்களால் இயன்ற அளவு பின்பற்றுங்கள், சிந்தியுங்கள் அப்படிங்கிறது தான். இப்போ அடுத்தபடியாக இந்த நாளில் என்னுள் பெரியார் அப்படிங்கிற தலைப்பில் ஐயா நன்சை புகழூர் அழகரசன் ஐயா அவர்கள் வந்து தன்னுடைய கருத்தை சொல்லுவார். ஐயா வாங்க.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்று ஐயாவுடைய நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் தந்தை பெரியாரை காட்டுப்புத்தூர் என்ற ஊரில் முதல் முதலாக சந்தித்தேன். அப்போ ஒரு நாய் இருக்கும் கூட, நாய் இருக்கும் மேடையிலேயே ஒரு நாய் இருக்கும். அந்த கருஞ்சட்டையில் அந்த உருவம் இன்னும் அந்த அப்படியே பசுமையாக இருக்குது. அப்புறம் நான் வசித்த ஊர் சின்ன ஒரு சிற்றூர். ஆண்டான் அடிமை இந்த இதெல்லாம் தெருவுக்கு பேரே ஜாதி பேர் தான் இருக்கும், அது மாதிரி ஊர். அதிலிருந்து வந்து ஆசிரியர் பணிக்கு வந்து சேர்ந்த இடம் இந்த தவிட்டுப்பாளையங்கிற ஊர். அந்த ஊர் வரலாற்று சிறப்புமிக்க ஊர். இன்று பறக்கின்ற திராவிடர் கழக கொடி முதல் முதலாக ஏற்றப்பட்ட ஊர் தவிட்டுப்பாளையம் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் காக்காவாடி ரத்னம் தான் ஏற்றுறார். கரூர் தாலுக்கா திராவிடர் கழக மாநாட்டில் கா தந்தை பெரியார் முன்னிலையில் காக்காவாடி ரத்னம் ஏற்றுறார். பாரதிதாசன் தன்னுடைய மூத்த மகள் சரஸ்வதிக்கு கண்ணப்பன்கிற ஆசிரியரை தேர்ந்தெடுத்தது அந்த கட்டுப்பாளையம் தான். இது மாதிரி நான் பணியாற்றிய இடத்துல இருந்தேன்னா அதிலேயே ஈடுபாடு கொண்டு அதிலேயே வ வளர்ந்து அந்த எண்ணத்திலேயே ஊறி வளர்ந்தேன். என்னால் இயன்ற வரையும் செஞ்சுருக்கேன். தந்தை பெரியாரை பொறுத்தவரையிலும் ஐயா சொன்ன மாதிரி எடுத்தோடனே பார்க்குற மேலே இருந்த வரையா சாமி இல்லைங்கிறாரியா அப்படிம்பாங்க. ஆனால் அதை விடுத்து அவர் சில காரியங்கள், பெண்ணுரிமை பெண்ணுரிமை பெண்களுக்கு சொத்துரிமை, அது தந்தை பெரியார் போட்ட தீர்மானங்க. அதான் கலைஞர் ஆட்சியில் வந்தது. ஆண்களுக்கு தான் இருக்கும், வீட்டில் ஏழு பொண்ணுங்க இருக்கும், ஒரு ஆள் இருப்பான் பையன், அந்த சொத்து பூரா அவனுக்கு தான் இருந்தது. இப்போ அந்த மாதிரி இல்லை, பெண்களுக்கு சொத்துரிமை, பெண்களுக்கு விதவை மறுவாழ்வு. அடுத்து தொடக்கப்பள்ளி முழுவதும் பெண்கள் தான் ஆசிரியராக இருக்க வேண்டும்னு தந்தை பெரியார் சொன்னார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு எழுபத்தஞ்சி பேர் இருக்காங்க, கிட்டத்தட்ட பெண்கள் தான் ஆசிரியர் இருக்காங்க. இது போல சமுதாய சீர்திருத்த கருத்துக்கள் எடுத்தோன்னா ஒரே பார்வையில் பார்க்காம பெரியாருடைய அத்தியாயம் பார்த்தீங்கன்னா இன்று தமிழ்நாடு ஓரளவு விழிப்புணர்வோடு இருப்பதற்கு காரணம் தந்தை பெரியார் தான். அந்த வகையிலே அவரை நினைத்து பார்க்கிறேன். ஈரோட்டு தந்தை பெரியாரோட நான் ஒரு பு புகைப்படம் கூட எடுத்துக்கிட்டேன். அங்கே அந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த கரூர் மாவட்டம் திராவிடர் கழகத்தில் விழிப்புணர்வுள்ள மாவட்டமாக அந்த காலத்தில் Veeranna, A K Samy, K K Ponnappa, Veera K Chinnappan, இது பார்த்திங்கன்னா பட்டியல் மாங்காய் சோழிப்பாளையம் செல்லப்பன். அவர் பேச்சை கேட்டிங்கன்னா வேடிக்கையாக இருக்கான். மாங்காய் அந்த கிராமத்து பாணியில் பேசுவார். அதே போல் தந்தை பெரியாருடைய என்றும் இருப்பார்.
இன்று மட்டுமல்ல, என்று மனித உரிமை தேவைப்படுகிறதோ, சமுதாய சீர்திருத்தம் தேவைப்படுகிறதோ அங்கெல்லாம் தந்தை பெரியார் இருப்பார் இருப்பார் என்பதை நினைவுபடுத்துகிறேன். வாய்ப்புக்கு நன்றி.
அந்த பெரியாருடனான நினைவுகளை, அவருக்குள் இருக்கின்ற பெரியார் சிந்தனைகளை சொல்லி சென்றார் ஐயா நன்சை புகழூர் அழகரசன் ஐயா அவர்கள். அடுத்தபடியாக என்னுள் பெரியார் அப்படின்னு சொல்லி அவருடைய கருத்துக்களையும் சில செய்முறை விளக்கங்களையும் சொல்ல வருகிறார் ஐயா தனபால் ஐயா அவர்கள். தனபால் ஐயா அவர்கள் கரூர் மாவட்ட தந்தை பெரியார் திராவிட கழக தலைவராக சமுதாய பணியாற்றுகிறார். அவர் உங்களிடம் பேசுவார்.
அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க சொன்னவர் பெரியார். அவர் சிந்திக்க சொன்னதை ஏற்றுக்கொண்டதால் தான் இன்றைக்கு மனிதனாக இங்கே உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். அருமை நண்பர்களே, எனக்கு முன்னாலே பேசிய ஐயா ஆசிரியர் அவர்கள் மிக சிறப்பாக சொன்னார். என்னுடைய வாழ்க்கை என்பது நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் திருப்பராய்த்துறை என்கிற ஸ்ரீ ராமகிருஷ்ண தபோவனத்தில் தான் பிறந்தது, அங்கே தான் வளர்ந்தது, அங்கே தான். கிட்டத்தட்ட ஆறு வயது வரை அங்கே தான் இருந்தேன். அப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்க நான் ஒரு சங்கியாக தான் இருந்திருப்பேன். ஏன்னா அந்த ஏரியாவில் எங்கள் தாத்தா வந்து அந்த ராமகிருஷ்ண தபோவனத்தில் வந்து வேலை செஞ்சதுனால எங்கள் அப்பா, எங்கள் சித்தப்பா எல்லாருமே அங்கேயே வேலை செஞ்சோம். என்னை காலையில் கூட்டிகிட்டு போய் காவிரி ஆற்றுல குளிக்க வச்சு பட்டை போட்டு குங்குமம் போட்டு வச்சு சந்தனம் வச்சு ஸ்கூலுக்கு கொண்டு கொண்டு என்னை விடுவாங்க. இப்படி தான் இருந்தேன். எனக்கு வந்து எதுவுமே தெரியாது. ஏன்னா அந்த ஸ்கூலில் வந்து மாதம் ஒரு முறை புராண படங்கள் போட்டு காமிப்பான். அப்போ எம்ஜிஆர், சிவாஜி எதுவுமே எனக்கு தெரியாத ஒரு மனிதனாகவே வாழ்ந்து வந்தேன். அப்போ ஒரு முறை வந்து தந்தை பெரியாரின் நூற்றாண்டு விழா திருச்சியில் நடக்குது. ஒரு விசேஷத்துக்கு போனப்போ நாங்கள் அந்த மாட்டு வண்டி மாட்டு வண்டியில் ரெண்டு பக்கமும் பெரிய பெரிய படம் சித்திரங்கள் வரைஞ்சி அதில் போனாங்க. நான் அப்போ அந்த சித்திரங்கள்லாம் படிச்சுட்டு அதில் இருக்க வாசகங்கள்லாம் ப படி ப படித்து பார்த்தேன். அப்போ தான் வந்து இப்படி ஒரு தனி உலகம் ஒன்று இருக்குது, பகுத்தறிவு என்கிற வார்த்தை, பெரியார், அண்ணா, இந்த மாதிரி ஆட்கள்லாம் புதுசாக இருக்காங்க. இவங்க யாரும் உண்மை நமக்கு போகிறோம், சாமி கும்பிட்றோம், ஸ்கூலுக்கு போகிறோம், படிக்கிறோம், அவ்வளோதான். இந்த என்னுடைய உலகமாகவே அதான் இருந்துச்சு. இன்றைக்கி திருச்சியில் தந்தை பெரியாரின் நூற்றாண்டு விழா அந்த ஊர்வலத்தில் போன அந்த சித்திரங்கள்லாம் படித்து ப பார்த்ததுக்கப்புறம் தான் இப்படி ஒரு உலகம் இருக்கிறது, பகுத்தறிவு என்கிற சொல்லே எனக்கு அப்போ தான் தெரிஞ்சது. அந்த அப்படி தெரிந்து கொண்ட ஒரு காரணத்தினால தான் எங்கள் தாத்தா என்னை கூட்டிகிட்டு பழனியில் போய் மொட்டை அடித்து கூட்டிகிட்டு வந்தார். அந்த குவார்ட்டர்ஸில் ஒரு ஒரு முதியவர் ஒருத்தர் இருப்பார், பாதுகாவலர் இருப்பார், காவக்காரர். அவர் வந்து எங்கேப்பா போயிட்டு வந்தால், பேரன் எங்கே கூட்டிகிட்டு போனார்? எங்கள் எங்கள் தாத்தா பேரை கணக்கு பழனி தான் சொல்லுவாங்க. எங்கேப்பா போயிட்டு வந்தார்? பழனியில் போய் மொட்டை அடிச்சுட்டு வந்தான்னு. இங்கேருந்து பழனி போய் முருகனை போய் பார்த்துட்டு வந்தியா? ஆமாம் ஆமாண்ணார் தாத்தா. ஏப்பா நான் காலையில் முருகன் வந்து இப்படியே மயிலில் போனார் புருஷன்பட்டி ரெண்டு ஓட, நான் காலையில் இங்கேருந்து பார்த்தேன்னோடனே எங்கள் தாத்தா பழனிக்கு என்னையை கூட்டிகிட்டு போய் மொட்டை அடித்து கூட்டிகிட்டு வந்தவர். ஏய் அவர் அவர் சொல்கிறார் அவர்கிட்ட, எந்த முருகன்டா மயிலில் போகிறாரு? அவர் ஒரு பக்திமான் தான். ஆனால் இதை வந்து பக்திமானாக இருந்தாலும் அந்த காவக்காரர் சொன்னதை அவர் நம்பலை. ஏன்னா அங்கே வந்து புத்தி வேலை செய்யுது. முருகன் வந்து மயிலில் பறந்து போக முடியாது, இவன் கிண்டல் பண்ணுறாங்கிறது நல்லாவே அவருக்கு தெரியும். அதுபோல தான் ஒவ்வொரு செயலும் எது கேள்வி கேட்கணும், சிந்திக்கணும், எதையும் நம்பக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால தான் உங்களுக்கு வந்து நீங்கள் சினிமாலெல்லாம் இப்பெல்லாம் பார்த்துருப்பீங்க, பாம்பு வந்து பால் குடிக்கும், லெட்டர் கொண்டு போகும், எல்லாமே அது நடக்கும். ஆனால் பாம்பு பா பாம்புக்கு காது கேட்காது, பாம்பு வந்து பாலை உறிஞ்சி குடிக்க முடியாது என்கிற அறிவியல் சிந்தனைகளை சிந்திக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் நான் தேடி போனோம். தேடி போனது மட்டுமில்லை, எனது குழந்தைகளுக்கு நான் நேரடியாகவே பாம்பு பண்ணைக்கு சென்னைக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே இருக்கக்கூட அந்த மேய்ச்சி அந்த சோறு நடத்துவான், பாம்பு ஒவ்வொரு பாம்பையும் எடுத்து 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 போட்டு செய்வாங்க. அவங்க முன்னாடி நான் சத்தமாக கே கேட்பேன், ஏங்க பாம்பு பால் குடிக்குமா, பாம்புக்கு என்ன இரை போடுவீங்க, அது என்ன சாப்பிடும் அப்படின்ட்டு சத்தமாக நான் கேள்வி கேட்டோன்னே அங்கே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது பேர் சுற்றி நின்று பார்ப்பான். உடனே அவன் சொல்லுவான், பாம்பு பால் குடிக்காது, பாம்பு மகுடி எடுத்து ஊதுனா அது ஆடாது, ஏன்னா பாம்புக்கு காது கேட்காது. இப்படி தெளிவாக என்னோட குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுத்து அங்கே பார்க்க வந்த பார்வையாளர்களுக்கும் அவர்கள் விளங்க வைக்கக்கூடிய இந்த சிந்தனையை எனக்கு ஊட்டியவர் பெரியார். சிந்திக்க சொன்னதால் தான் நான் அந்த கேள்வியை என்னால் கேட்க முடிந்தது. பெரியார் என்னுள் வந்தார், சிந்திக்க சொன்னார், கேள்வி கேள்வி கேட்க சொன்னார். அதே போல் இன்றைக்கு இன்றைக்கி நாமக்கலுக்கு எல்லாரும் போவோம், பெரிய ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். எல்லாம் இங்கேருந்து போய் அந்த சிலைக்கு மெதுவடை மெதுவடை வெண்ணெய் எல்லாம் போய் படைச்சிட்டு வருவான். ஆனால் அதே அவனுடைய தோட்டத்தில் ஒரு குரங்கு வருது, ஒரு அனுமான் வரார். வந்து ஒரு தேங்காயவோ ஒரு மாங்காயவோ பிச்சு என்ன பண்ணுவான், கல் எடுத்து அடிப்பான். இவன் தான் நேற்றுக்கு அங்கே போயிருப்பான். நேற்றுக்கு நாமக்கல் அனுமான் கோயிலுக்கு போய் வடமாலை சாத்திட்டு வெண்ணெய் சாத்திட்டு வருவான். அடுத்த நாள் அதே அனுமார் இவனுடைய தோட்டத்துக்கு வந்து வீட்டுக்கு வந்து ஒரு மாங்காயவோ தேங்காயோ பறிச்சா கல் எடுத்து அடிப்பான். இவன் அந்த கோயிலுக்கு போகும் பொழுது அவனுடைய புத்தி வேலை செய்யலை. அது அனுமார் நம்ம காப்பாற்றுவார், வேண்டு வரத்தை கொடுப்பார்னு நம்புகிறான். அதே அனுமார் வீட்டுக்கு வர்றப்ப இது குரங்கு, இந்த குரங்கால் நமக்கு தொல்லை பண்ணுது அப்படிங்கிற புத்தி இவனுக்கு அங்கே வேலை செய்யுது.
அதே போல் சிந் இதையெல்லாம் என்னை சிந்திக்க சொன்னவர் பெரியார். அது மட்டும் இல்லை நண்பர்களே, இன்றைக்கி இந்த பிரதோஷம் என்கிற ஒரு வார்த்தை வந்து ஒரு பத்து வருடமாக தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஈஸ்வரங்களில் போனீங்கன்னா இன்றைக்கி சனி பிரதோஷம்வான். போகிறப்ப என்ன பண்ணுவான், ஒரு கட்டு புல் வாங்கிட்டு போவான். அங்கே இருக்கிறது கல் நந்தி தான். ஆனால் கல் நந்திக்கு ஒரு கட்டு புல் வாங்கிட்டு போவான். அங்கே ஒரு ரெண்டு மாடு கட்டியிருப்பான் ஈஸ்வரன் கோயிலில், அதுக்கு ஒரு அவுத்திக்கீரை வாங்கி கொண்டு கொடுப்பான். ஆனால் அதே கோயில் மாடு இவனுடைய தோட்டத்தில் வந்து ஏதாவது மேய்ஞ்சுன்னு வச்சுக்கோங்க, அடிப்பான். நேற்று முத நாள் பிரதோஷத்துக்கு போனவன் புல்லுக்கட்டு வாங்கிட்டு போவான். அடுத்த நாள் அதே ஏதோ ஒரு மாடு நந்து காளை மாடு உன்னுடைய தோட்டத்தில் வந்து மேய்ஞ்சுதுன்னா தடியெடுத்து அடிப்பான். ஆக பிரதோஷத்துக்கு போகும்பொழுது இவனுக்கு புத்தி வேலை செய்யலை. அதே நந்தி அதே மாடு இங்கே நம்ம வீட்டில் வந்து தோட்டத்தில் வந்து க பிச்சு திங்கிறப்ப இவனுக்கு புத்தி வேலை செய்யுது. ஆக சிந்திக்க சொன்னதனால், பெரியார் சிந்திக்க சொன்னதனால் நாம் சிந்திக்கிறோம். சிந்தித்து கொண்டே இருந்தால் அனைத்து எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு காலையில் கருடன் போகும், அவன் கருடா கருடா அப்படின்னு கா காதில் கண்ண கன்னத்தில் போட்டுக்குவான். அதே கருடன் மதியானம் வந்து வீட்டில் ஒரு பத்து கோழி குஞ்சு பொரிச்சிருக்கும், சலான்னு வந்து தூக்கிட்டு போவோம். கருடன் மேலே பறக்கிறப்ப கன்னத்தில் போட்டுக்குவான். அதே கருடன் பொரித்த கோழி குஞ்சியை உன்னை தூக்கிட்டு போனால் இவன் என்ன பண்ணுவான், கல் எடுத்து அடிப்பான். மேலே பறக்கிறப்ப கருடா கருடான்னு சொன்னவன் தான் வளர்க்குற கோழி குஞ்சை தூக்கிட்டு போனால் என்ன சொல்லுவான், சனியை முடித்த கருடன் வந்து தூக்கிட்டு போதுன்னுவான், சனியை முடித்த பிறந்து தூக்கிட்டு போதுன்னுவான். ஆக சிந்தித்தால் நம்மை சொல் இன்னைக்கு சிந்திக்க சொன்ன பெரியார் இன்றைக்கு நூற்றி நாற்பத்தி ஆறாவது பிறந்த நாள் இன்றைக்கு. ஆகவே நாங்கள் ஒரே ஒரு ஒரு நிகழ்ச்சி, அது மேஜிக் நிகழ்ச்சி கூட இல்லை, உண்மையில் நடந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு சொல்லி என்னுடைய உரையை முடிக்க முடிக்கிறேன். அருமை நண்பர்களே, பழனிக்கு பக்கத்தில் நரிக்கல்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு ஒரு திருமண வேலையாக போயிருந்தோம், திருமணத்துக்கு போயிருந்தோம். அப்போ பக்கத்தில் ஒரு மாரியம்மன் கோயில், மாரியம்மன் சிலையை வச்சு அந்த பெரியெல்லாம் பூஜை பண்ணிக்கிட்டு இருந்தான். அங்கே என்னப்பா விசேஷம்னா நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னா, வந்து பார்த்தா இந்த மணியில் அடித்தா சத்தம் வருங்களா? சத்தம் வராது. ஏன் வராதுன்னா இதில் நாக்கு இல்லை, நாக்கு இல்லை. ஆனால் அவன் இந்த நாக்கு இல்லாத மணியே அடிக்கிறான், சத்தம் கிணி கிணின்னு வருது. ஆனால் எல்லா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் இருப்பான். ஐநூறு பேர் வந்து அப்படியே பயபக்தியோடு இருக்கான். இந்த நாக்கு இல்லாத மணி அடிச்சுட்டு குறி சொல்கிறான். எல்லா மக்களும் அப்படியே பயபக்தியாக இருக்கான். எவனும் வந்து சிந்திக்கவே இல்லை. ஆனால் நான் சிந்தித்தேன், என்னடா அது நாக்கு இல்லாத மணி, இவன் இப்படி மணி ஆட்டுறான், ஆனால் சத்தம் கிணிகிணின்னு வருதுன்னு பெரியார் சொன்னதை சிந்தித்த காரணத்தினால் அவன் எப்படி செஞ்சாங்கிறத நாங்கள் போய் கண்டுபிடிச்சோம். அது எப்படி செஞ்சாங்கிறத சொல்லி முடிச்சோம்.
இப்படி இந்த மணியை வந்து இங்கே கட்டிக்கிட்டான். கட்டிக்கிட்டு மஞ்சள் துணை போட்டு மூடிட்டான். மணி இங்கே இருக்குது, மஞ்சள் துணி மஞ்ச மணி இங்கே இருக்குது, மஞ்சள் துணி மூடிக்கிட்டு இப்படி அடிக்கிறான். இப்படி அடிச்சு காமிச்சோன்னே ஐயா சிரிக்கிறாரு. ஆனால் நம்ம சிந்திச்சோமா? இதை சிந்திக்காத மனிதர்கள் இருக்கும் இருக்கும் வரை இந்த சாமியார்களும் இந்த இவர்களை ஏமாற்றி பிழைப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இது போன்ற நிகழ்ச்சி என்கிட்ட ந நிறையா இருக்குது. ஆனால் உங்களுக்கு இதை பகுத்தறிவோடு சிந்திக்கணும் என்று சொல்லிக்கொண்டு அடுத்த நிகழ்ச்சியில் வேறொரு நிகழ்ச்சி சந்தித்து காமிக்கிறேன்.
ஐயா தனபால் அவர்கள் தன்னுடைய அனுபவ கருத்துக்களை நிறைய சொல்லி சிந்திக்க வைத்தார். நல்ல ஒரு ஆன்மீக குடும்பத்தில் பிறந்து அவர் ஏன் நாத்திகனானேன் அப்படின்னு சொல்லி பெரியார் சிந்தனைகளை எப்படி ஏற்றுக்கொண்டேன் அப்படிங்கிறத உங்களுக்கெல்லாம் சொன்னார். ஒரு செயல்முறை விளக்கமும் சொன்னார். மனிதர்கள் சிந்திக்க தெரிந்தவர்கள், மற்ற மிருகங்கள் சிந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, மனிதர்களுக்கு சிந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படியான ஒரு சிறந்த மனிதர்கள் சிந்திக்க வேண்டும். அப்படி சிந்திக்க வைத்தவர் பெரியார். அதனால தான் வந்து நம்ம பெரியாரை போற்றுகிறோம், கொண்டாடுகிறோம். இந்த பிறந்த நாள் நிகழ்ச்சிகள் என்னுள் பெரியார் அப்படிங்கிற அனுபவ கருத்துக்கள் உங்களுக்கெல்லாம் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருக்கும், சிந்திக்க வைக்கும் என்று நான் நம்புகிறேன். இதுபோல் ஏராளமான தகவலுக்கு நம்முடைய Asiriyar Nagulsamy யூடியூப் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் பயன்பட்டும் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு. நன்றி, வணக்கம்.